மகேந்திரன், அவங்க அப்பா பேர் மாடசாமி, மனைவி பேர் ஈஸ்வரி. பிள்ளைகள் மூணு பிள்ளைகள் இருக்கு. என் வீட்டுக்காரர் குவைத்துக்கு போனாங்க. 6ஆம் தேதி புதன்கிழமை காலையில ஏர்போர்ட்ல இறங்கிட்டாங்க. இறங்கி மெசேஜ் பண்ணியிருக்காங்க அவங்க கம்பெனி ஃப்ரெண்ட்ஸுக்கு, நான் இப்படி இறங்கிட்டேன், என்னை போலீஸ் என்கொயரிக்கு வச்சிருக்காங்க கைரேகை விழாதனால அப்படின்னு பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் 7:30க்கு என் பையன் ஃபோன் பண்ணான். அப்பா அப்படின்னா மதியம் நான் அம்மாட்ட பிறகு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணலை. திரும்ப 9 மணிலேருந்து நெட் ஆஃப்ல இருந்துச்சு. திரும்ப ஃபோன் வரல, ஒன்றும் வரல. நான் கம்பெனி கேட்டேன். அவங்க கிட்ட கேட்டதுக்கு அவங்க ஏர்போர்ட்ல இருந்து வெளியாகி போயிட்டான். போலீஸ்ல போய் கேட்டதுக்கு அங்கே இல்லைன்னு சொல்லுதான், எங்க போனான்னு தெரியலன்னு சொல்லிட்டாங்க நேற்று. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கே வந்தோம் மனு கொடுக்கறதுக்கு. எங்களுக்கு நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். எங்க இருந்தாலும் தேடி என் பிள்ளைகளுக்காக கூட்டி வந்து விடுங்க சார். மூணு பிள்ளைகளும் வச்சுக்கிட்டு நான் கஷ்டம் கடத்தினாலதான் வெளிநாட்டுக்கு போனாரு. அப்படி போய் இப்ப எங்களுக்கு எந்த பதிலுமே தெரியல. எங்களுக்கு அவர் எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியணும். அதுக்கு நீங்க தான் சார் பொறுப்பு.